Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அஞ்சலியை தள்ளி விட போறேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட முரளி வந்து தள்ளி விட போகிறாங்க. உடனே அங்கே ஆகாஷ் வந்துடுறாங்க. ஆகாஷ் வந்து, மாமா என்ன பண்றீங்க, கொஞ்சம் வீடு இருந்தா இன்னாரும் நீங்க அஞ்சலி அக்காவை தண்ணியில தள்ளி விட்டுருப்பீங்க, எதுக்காக அஞ்சலி அக்காவை நீங்க தண்ணியில தள்ள பாத்தீங்கன்னு சொல்லிட்டு ஆகாஷ் கேட்குறாங்க. உடனே என்னது, நான் தண்ணியில தள்ளி விட்டேனா? இல்ல இல்ல அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுன்றாங்க. நான் தான் அங்கிருந்து பார்த்துட்டு இருந்தேனே, நீங்க வந்து அஞ்சலி அக்காவை நோக்கி விடுற மாதிரி பண்ணீங்கன்றாங்க. உடனே அஞ்சலி இல்ல, என்னை சேஃபா பாத்துக்கிறதுக்காக என்ன வேணா பிடிச்சிருப்பாருன்னு சொல்றாங்க. உடனே முரளி, ஆமா அவளை நான் பிடிக்க தான் போனேன், அவ தண்ணியில விழுந்துடுவாளோன்னு பயந்து தான் நான் பிடிக்க போனேன்றாங்க. அக்காவை எதுக்காக இங்க உட்கார வச்சிட்டு இருக்கீங்க, ஒழுங்கா எடுத்துட்டு போயிட்டு அங்க விடுங்க, ஒருவேளை இந்த விஷயம் ராகவுக்கு தெரிஞ்சா தேவையில்லாத கஷ்டம் ஆயிடும்னு சொல்றாங்க. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே முரளி கிருஷ்ணா அஞ்சலியை கூட்டிட்டு அங்கிருந்து போறாங்க. முரளி பயங்கர கோபத்துல, இவன் மட்டும் வரலன்னா இன்னொரு ஏகப்பட்ட பெரிய சம்பவம் நடந்திருக்கும், நான் நினைச்சதெல்லாம் நடந்திருக்கும், எப்பெல்லாம் நான் காரியத்தை சாதிக்கணும்னு நினைக்கிறேனோ அப்பெல்லாம் இந்த முட்டாள் வந்துடுறானேன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்துல முரளி இருக்காங்க. முதல்ல எனக்கு வர்ற கோபத்துக்கு இந்த ஆகாஷை தீர்த்து கட்டணும், எந்த ஒரு பிரச்சனையில பாரு இவன் மூக்க நுழைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்துல இருக்காங்க முரளி கிருஷ்ணா. இப்ப முரளி கிருஷ்ணா இந்த விஷயத்தை வந்து எப்படி வந்து நடத்த போறாங்க, நம்ம அஞ்சலியை வந்து யார் காப்பாத்த போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.